Rajdeep Sardesai வந்து ஒரு 10 பாயிண்ட் சொல்லி bjp அந்த அளவுக்கு இழக்கவில்லை, ஆனால் bjp இழக்கிறது அப்படிங்கிறத அறுதிட்டு சொல்றாரு. அவர் சொல்லும் பொழுது BJP is declining in north and west, ஆனால் அந்த அளவுக்கு இல்லை, மெட்டீரியலாக பெருசாக அளவு பெரிய அளவில் இல்லை, இழக்கலைங்கிறாரு. பிரசாந்த் கிஷோரை பேசும்போது பிரசாந்த் என்ன சொல்றாரு, 303 அவன் கண்டிப்பாக எட்டுவாங்க அப்படின்னு சொல்றாரு. ரஜ்தீப் சர்தேசாய் வந்து இல்லை, bjpக்கு பெரிதாக எதுவும் கிடைக்க போவதில்லை, 18 சீட்டில் 18 சீட் தான் இருப்பாங்க, டிஎம்சிக்கு எதிராக anti incumbency இருக்குது, எதிர்ப்பலை இருக்குது, அறுவடை செய்ய போவது bjp இல்லை, முழுசாக அறுவடை செய்ய முடியாது. இவர் இதுவரைக்கும் bjp ஆட்சி அமைக்கணும்னு நேரடியாக சொல்ல, ஆனால் சாத்தியம் இருக்கிறது. பிரசாந்த் கிஷோரோட வெர்ஷனை விட கொஞ்சம் பிரசாந்த் கிஷோர் வெளிப்படையாக வந்து bjp தான் ஆட்சி அமைக்கும்னு சொன்னபோது பிரசாந்த் கிஷோருக்கு பரவாயில்ல அடி விழுந்த உடனே அப்படிலாம் இல்லை, மோஸ்ட் லைக்லி பாசிபிள்னு Prashant Kishor Yogendra Yadav பற்றி சொல்லும்போது அவர் களத்திற்கு செல்பவர், அவருக்கு கூடுதலாக தெரியும், அவரை நான் மதிக்கிறேன், ஆனாலும் அவரோடு முரண்படுகிறேன், bjp கண்டிப்பாக 303 சீட்டு வரும், எதை வச்சு நீங்கள் இந்த கருத்து கணிப்பை சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டோன்னே, நீங்கள் எதுக்கு இந்த கேள்வி கேட்குறீங்கன்னு தெரியும், நான் தனியாக உட்காந்து ரூம்குள்ளே உட்காந்து எனக்கு தோன்றதை நான் வந்து இமேஜின் பண்ணுறேன், கற்பனை பண்ணுறேன் அப்படின்னு வச்சுக்கோங்க, பிடிச்சிருந்தா வச்சுக்கோங்க, பிடிக்கலன்னா தூக்கி தூர போடுங்க, என்கிட்ட திரும்ப திரும்ப இந்த கேள்வி கேட்காதீங்க மாதிரி அவர்கிட்ட கோவப்படுறாரு. அவர் கோவப்படுற மாதிரியே கேள்வி கேட்கல, அவர் கேட்டது இந்த பக்கம் யூபியில், bihar இல், இதர hariyana, ராஜஸ்தான் இப்படி வரிசையாக எடுத்துக்கிட்டா இந்த பகுதிகளெல்லாம் bjpக்கு எதிர்ப்பு இருக்குது. அப்போ இது வந்து குறைவதற்கு தான் எல்லா வகையிலும் வாய்ப்பு இருக்குது. bjp தன்னுடைய உச்சத்தை ஏற்கனவே கடந்த தேர்தலில் தொட்டு விட்டது, இதுக்கு மேலே அது தொட முடியாது, இருக்கிறது எல்லாமே இழக்கிறதுக்கு தான், அதே ஸ்டேட்டஸ்கோ மெயின்டைன் ஆகாது. இது paragala prabhakar சொல்ற லாஜிக். நம்ம கடைசி 2 கட்ட தேர்தலில் நம்பிக்கை விட்டு விடக்கூடாது, இன்னும் தீவிரமாக அடித்தா டக்குன்னு அவங்களை தோக்க வைக்கிறதுக்கு எல்லா வாய்ப்பும் இருக்கிறது. அவர்கள் தோற்கிறார்கள், அவங்க பெரும்பான்மை பெற முடியாது, கூட்டணி கட்சியினுடைய தயவை ஏற்றுதான் அவர்கள் இருக்க வேண்டும். இது அவர் சொல்றாரு. இதை சொல்லிட்டு அவர் சொல்றாரு, அடுத்த 2 கட்ட தேர்தல் இருக்கு, இந்த மெசேஜை உங்களுடைய மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்காரங்க யாரும் சொல்ல மாட்டாங்க. மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்காரங்க இப்போ prashant kishore ஆகட்டும், ரஜித் சர்தேசாய் ஆகட்டும், எல்லாருமே என்ன சொல்லிடுறாங்க, நான் அவங்க வந்து பொலிட்டிஷியன் கிடையாது, நாங்கள் ஜேர்னலிஸ்ட், எங்களால் யாருக்கும் ஒரு பயாஸ்டாக ஒன்றும் சொல்ல முடியாதுங்கிறார். இவர் என்ன சொல்றாரு, இப்படி ஒரு
Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் மதன் அறிவழகன். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் தோழர் மகிழன் அவர்கள். நிறைய விஷயங்கள் விவாதிக்க இருக்கிறோம், அவரை வரவேற்கலாம். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
இப்போ தேர்தல் குறித்து பரபரப்பான பல்வேறு கருத்துக்கள்லாம் விவாதிக்கப்பட்டு இருக்குது. பல ஆய்வாளர்கள் ஒவ்வொரு வகையான கருத்துக்களை சொல்றாங்க. இப்போ மூத்த பத்திரிகையாளர் ரஜ்தீப் சர்தேசாய் அவர் வந்து என்ன சொல்றாரு, bjp வந்து தனி மெஜாரிட்டியோட வந்துடும் அப்படின்னு சொல்றாரு. எப்படினாலும் சரி கூட்டணி ஆட்சி என்ற வகையிலாவது bjp ஆட்சி வந்துடும் அப்படின்னு அவர் சொல்றாரு.
ஏற்கனவே பிரசாந்த் கிஷோர் சொல்றதை நம்ம பாக்குறோம். எந்த தரவுகளும் இல்லை, நான் நம்புறேன், வடக்கே வந்து இழக்கக்கூடிய தொகுதிகளை தெற்கே அவர்கள் ஈட்டி விடுவார்கள், பேலன்ஸ் பண்றாங்க அப்படின்லாம் சொல்றாரு. எப்படியும் 300க்கு மேல வந்துருவாங்க, bjp ஆட்சி அமைத்து விடும் அப்படின்னு ஒண்ணு சொல்றாங்க. Yogendra Yadav வந்து கிட்டத்தட்ட இதுக்கு நெருக்கியே சொல்றார். bjp ஆட்சிக்கு வர முடியாதுன்னு சொல்லும் போதும் கூட 240ல இருந்து 260 வரைக்கும் அவர்கள் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்றாங்க. இந்த நம்பர்கள் எந்த அடிப்படையில சொல்றாங்க, எப்படி இந்த கணக்குகளுக்கு வராங்க?
சரி, எல்லாருக்கும் கிரவுண்டுக்கு போய் அவங்கவுங்க பர்செப்ஷன்ல இருந்து சில கருத்து கணிப்புகளை வச்சு சொல்கிறாங்க. ரஜ்தீப் சர்தேசாய் வந்து சி ஓட்டர் ஆளை கேளுங்க, இந்த மாதிரி போல்ஸ்டர் ஒருத்தரோட பேரை சொல்லி அவர்கிட்ட கேளுங்க, அவர்கிட்ட என்னை பற்றி கேளுங்க, அவர் என்ன என்கிட்ட கேட்காதீங்க, ரஜ்தீப் சர்தேசாயிட்ட கேளுங்க, அவர் ரொம்ப கரெக்டாக சொல்லுவார், எங்களோட பெட்டராக சொல்லுவார் அப்படிங்கிறதுக்கு தனக்கு ஒரு கிரெடிபிலிட்டி ஆட் பண்ணுறதுக்கு சொல்கிறாரு. அது என்ன அப்படிங்கிறத பற்றி பின்னாடி பேசுவோம். ஆனால் ரஜ்தீப் சர்தேசாய் வந்து ஒரு 10 பாயிண்ட் சொல்லி bjp அந்த அளவுக்கு இழக்கவில்லை, ஆனால் bjp இழக்கிறது அப்படிங்கிறத அறுதிட்டு சொல்றாரு. அவர் சொல்லும் பொழுது BJP is declining in north and west, ஆனால் அந்த அளவுக்கு இல்லை, மெட்டீரியலாக பெருசாக அளவு பெரிய அளவில் இல்லை, இழக்கலைங்கிறாரு. பிரசாந்த் கிஷோரை பேசும்போது பிரசாந்த் என்ன சொல்றாரு, 303 அவன் கண்டிப்பாக எட்டுவாங்க அப்படின்னு சொல்றாரு. ரஜ்தீப் சர்தேசாய் வந்து இல்லை, bjp தன்னுடைய எண்ணிக்கையிலிருந்து குறைகிறது அப்படின்னு சொல்றாரு. அவங்கள பொறுத்தளவுக்கே நேற்று இந்த GR Swaminathan இன்னொரு அந்த நீதிபதியெல்லாம் அந்த ஸ்பிளிட் வெர்டிக் வந்துச்சுல்ல, அதை மாதிரி ஸ்பிளிட்டாக தான் அவங்க சொல்கிறாங்க. ஒரே மாதிரி bjp தன்னுடைய எண்ணிக்கையில் செல்வாக்கில் குறைகிறது அப்படின்னு எல்லாரும் சொல்கிறாங்க. அது பிரசாந்த் கிஷோர் சொல்லுகிற கருத்தோடு முரண்படுகிறது. ஒட்டுமொத்தமாக டேலிலே மாறுபடுது. அதில் 10 பாயிண்ட் சொல்கிறாரு. ஃபர்ஸ்ட் வந்து ஒரு 5 ஸ்டேட்ல கண்டிப்பாக bjp இழக்கிறது. Maharashtra, Karnataka, Rajasthan, Haryana, Bihar, இதில் எல்லாத்துலேயும் அவங்க ஏற்கனவே கொண்டிருந்த எண்ணிக்கையை விட குறைவாக அவர்கள் பெறுவார்கள். அந்த குறைவாக அவர்கள் பெறுவது அப்படிங்கிறது karnataka வை விடுத்து எங்கேயும் வந்து டபுள் டிஜிட்ல அவங்க இழப்பை சந்திக்க போவதில்லை. இழப்பாங்க, சீட்டு குறையும், குறைவான எண்ணிக்கையில். maharasta வை பொறுத்தளவுக்கு அவங்க 23 சீட்டில் போட்டிட்டு இருந்தவங்க தன்னுடைய 28 சீட்டில் போட்டிடுறாங்க. ஆகவே தவறு செய்வதற்கான ஒரு வாய்ப்பை கூடுதலாக இப்போ வந்து கொஞ்சம் தவறு செஞ்சாலும் நமக்கு வந்து பெரிய அளவில் இழப்பு இல்லை, இழப்பை குறைப்பதற்காக 23லேருந்து 28 சீட்டை அவங்க டாக்டிக்கலாக போட்டிடுறாங்க. ஆகவே அவர்கள் இழந்தாலும் எண்ணிக்கையை தக்க வைத்துக் கொள்வதான டாக்டிக்ஸ் இருக்குது. அங்கே வந்து 25 சீட்டு. maharasta வில் கண்டிப்பாக bjp டிக்ளைனில் இருக்குதுங்கிறது எல்லாருமே ஒத்துக்கிறாங்க. இன்னொரு பாயிண்ட் சொல்றாரு, ஒடிசா, தெலங்கானா, ஆந்திர பிரதேஷ்ல டபுள் டிஜிட்ல அவங்க எதையும் கெயின் பண்ணலை, பெரிய அளவில் அவங்க கெயின் வராது அப்படின்னு சொல்றாங்க.
இல்ல, தெலுங்கானாவில் ஏற்கனவே 3 தானே, ஆந்திராவில் சந்திரபாபு நாயுடு வச்சு அந்த சீட்டு
சந்திரபாபு நாயுடு வச்சு அவர் பெரிய அளவில் கெயின் பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. Yogendra Yadav முரண்படுறாரு, ஆந்திர பிரதேசில் கொஞ்சம் வரும் அப்படிங்கிறாரு. உத்தரப்பிரதேஷ், வெஸ்ட் பெங்காலை பொறுத்தளவுக்கு மொத்தமாக bjp பெற்ற சீட்டுகள் 80, 62 உத்தரப்பிரதேசில், வெஸ்ட் பெங்காலில் 18. இதுலேயும் பெருசாக எதுவும் மாற்றம் வராது, 80 சீட்டு அவங்க பெறுவாங்க, இழப்பு இல்லை,
யூபியில இழப்பே இல்லைன்றாங்க.
நோ கெயின் நோ லாஸ் அப்படின்னு சொல்றாரு. இன்னும் Maharashtra இருக்குன்னு சொன்னால் bihar ஐ பொறுத்தளவுக்கு bihar இல் அந்த ஃபேக்டர்ஸ் வந்து நல்லா ஒர்க் ஆகுது. bihar லேயும் அவங்க bjp இழக்கிறாங்க. congress ஐ பொறுத்தளவு congress karnataka, தெலங்கானா, hariyana, ராஜஸ்தான் இங்கே அவர்கள் சீட்டுகள் ஏற்கனவே இருக்க சீட்டை விட அதிகமாக பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் அதிகம் அந்த எண்ணிக்கை அதிகரிப்பது அப்படிங்கிற சிங்கிள் டிஜிட்டில் தான் இருக்கும், டபுள் டிஜிட்டில் இருக்காது. ரீஜனல் பார்ட்டிஸை பொறுத்தளவுக்கு மாநில கட்சிகளில் திமுக அளவுக்கு இதர மாநில கட்சிகள் பெரிய அளவில் செல்வாக்காவோட இல்லை. அதில் பிஜு ஜனதா ஆகட்டும் அல்லது டிஎம்சி திரிணாமுல் congress ஆகட்டும், இரண்டு முக்கியமான தலைவர்கள் பட்நாயக் ஆகட்டும், இந்த பக்கம் மம்தா பானர்ஜி ஆகட்டும், இவங்க anti incumbency இருக்குது. அப்போ anti incumbency இருக்கிறதுனால congress கூடுதலாக அதன் வழியாக ஏதாவது கெயின் பண்ண வாய்ப்பு இருக்குது. அதுவும் வர்ற அசம்பிளி எலெக்ஷனில் கூடுதலாக கெயின் பண்ண வாய்ப்பு இருக்குது. இதில் எவ்வளோன்னு தெரியல, ஆனால் anti incumbency இருக்குது. அப்போ இந்த anti incumbency வந்து இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் திரிணாமுல் congress பெங்காலை பொறுத்தளவுக்கு ஏற்கனவே என்ன சொல்றாரு, பெங்காலை பொறுத்தளவுக்கு அவர் சொன்ன பாயிண்ட்டை தான், இதுக்கு முந்தைய பாயிண்ட், இதுக்கு முந்தின பாயிண்ட்ல என்ன சொல்றாருன்னா பெரிய அளவில் கெயின் இருக்காது, anti incumbency இருக்கு. இதுல இருந்து என்ன புரிஞ்சுக்கிறது? திரிணாமுல் congress க்கு எதிரான ஒரு கண்ணோட்டம் இருக்கிறது, bjp அதிகம் போவதில்லை அப்படின்னா இந்தியா கூட்டணி congress சிபிஎம் அங்கே சீட்டுகளை பெறுவதற்கு, கூடுதலாக சீட்டுகளை பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது.
வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. இப்ப ஏற்கனவே ஓபிசியில ஒரு 60 சாதிகளை வந்து வெளியேற்றினாங்க இல்லையா, நீதிமன்றத்துல தீர்ப்புல வந்திருக்குது.
அதில் ஒரு பகுதி
அதுக்கு சாதகமா modi பேசியிருக்கிறாருன்னு சொல்லி அவங்க அதிருப்திகள் வந்து நாமசுத்ராஸ் போன, ஆமா,
அது கிரவுண்ட் அதிருப்தி இருக்குது. அந்த அதிருப்தியை அறுவடை செய்வதற்கு congress உக்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் not certain, உறுதியாக சொல்ல முடியல அப்படின்னு சொல்றாரு.
ஆனா இப்ப நாமசுத்ராஸ்லாம் வந்து முன்னாடியே வந்து போன முறை bjpக்கு சார்பா இருந்தாங்க, 40% ஓட்டெல்லாம் அதுதான் காரணம். ஆனா இந்த முறை எதிர்ப்பா மாறி இருக்கிறாங்க.
இப்போ அந்த சிஏ என்ஆர்சி என்ன, என்ஆர்சியை ஒட்டி ஏதோ கொண்டு வர போகிறாங்க, சிஏ விஷயத்தை இம்ப்ளிமெண்ட் பண்ண போகிறாங்க. அதை ஒட்டி அங்கே வந்து சில மாற்று கருத்துக்களும் அதிருப்தியும் வந்தது. ஸோ அது கிரவுண்டில் கண்டிப்பாக எதிராக எதிர்பலிக்கும். இன்னொன்று நாமசுத்ராசை வந்து முஸ்லீம்ஸை தான் சொன்னோம், கிறிஸ்டின்ஸை இந்துக்களை இல்லை, அங்கேருந்து வர்றவங்க தொடர்பாக இல்லை அப்படிங்கிற பொழுது அது வந்து ஸ்பிளிட்டாக இருக்குது, ஒரே கருத்தாக இல்லை. ஆனால் இதுலேருந்து அவர் சொல்கிறது முந்தைய பாயிண்ட்ல bjpக்கு பெரிதாக எதுவும் கிடைக்க போவதில்லை, 18 சீட்டில் 18 சீட் தான் இருப்பாங்க. டிஎம்சிக்கு எதிராக anti incumbency இருக்குது, எதிர்ப்பலை இருக்குது, அறுவடை செய்ய போவது bjp இல்லை, முழுசாக அறுவடை செய்ய முடியாது. அப்போ congress பக்கம் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அவர் வந்து தோராயமாக தான் சொல்கிறாரு. அப்புறம் யூபியை பொறுத்தளவுக்கு bjpக்கு யூபி maharasta எடுத்துக்கிட்டால் maharasta வில் கடுமையான சேலஞ்ச் இருக்குது. ஒரு பக்கம் இந்த ஃபேக்டர், இந்த சிவசேனாவை உடச்சி அந்த வேலையை செஞ்சது ஒரு ஃபேக்டர் இருக்குது, அதை அவர் தொடவே இல்லை. அவர் சொல்கிறாரு கிராமப்புறத்தில் இருக்கிற அழுத்தம், வறுமை, இந்த வெங்காய வியாபாரிகள் அவங்களுக்கு அந்த விலையேற்றம் காரணமாக, இன்ஃப்ளேஷன் காரணமாக பயங்கர பிரச்சனை இருக்குது. அது bjpயை நேரடியாக பாதிக்கும். maharasta பொறுத்தளவுக்கு எலெக்ஷன் ஒரு உள்ளூர் அளவிலான பிரச்சனை அப்படிங்கிற அளவுக்கு ஒரு நேரடி நெருக்கமாக அந்த சண்டை வந்து bjpயா maharasta மக்களாங்கிற அளவுக்கு அது மாறி இருக்குது. ஸோ maharasta வில் கண்டிப்பாக அவங்களுக்கு லாஸ் இருக்கும். உத்தரப்பிரதேசத்தை பொறுத்தளவுக்கு சமாஜ்வாதி பார்ட்டி கணிசமாக அது மீண்டு வருவதற்கான வாய்ப்புகள் தென்படுகிறது என்றாலும் அது சீட்டாக கன்வெர்ட் ஆகுமா? கண்டிப்பாக அவங்களுடைய வாக்கு எண்ணிக்கை அதிகரிக்கும். ஆனால் சமாஜ்வாதிக்கு அது சீட்டுகளை கொடுக்குமா அப்படின்னு இவர் வைக்கிறார். ஆக்சுவலி யூபியை பொறுத்தளவுக்கு முதல்ல சமாஜ்வாதி பார்ட்டி Congress ஓட கூட்டணி இல்லாமல் இருந்தபோது ரொம்ப க்ளோஸ் மார்ஜினில் தான் அவங்க வந்து யூபியில் bjp கொஞ்சம் கூடுதலாக கிடச்சிது. 2% 3% அப்படின்னு டிஃப்ரென்ஸ் தான். இப்போ Congress உம் சேர்ந்து இருக்கிற வகையில் சமாஜ்வாதி பார்ட்டிக்கு கொஞ்சம் கூடுதலான வாய்ப்பு இருக்கிறது அப்படிங்கிறத பற்றி
பல தொகுதியில வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய ஓட்டு தானே அது. கிட்டத்தட்ட ஒரு 6% ஓட்டு Congress.
வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற பொழுது அந்த விஷயத்த ரஜ்தீப் சர்தேசாய் கணக்கில் எடுக்கவில்லை. யூபியில் கண்டிப்பாக bjp தான் ஜெயிக்கும்னு அவர் அறுதிட்டு சொல்றார். ஏன் சொல்றாருன்னு தெரியல. இதை வந்து இந்த வீடியோவை எனக்கு பகிர்ந்து அடுத்து வந்துட்டார் ஒரு பிரசாந்த் கிஷோர்னு ஒருத்தர் வந்து எனக்கு அனுப்பி வச்சிருந்தார். hariyana ராஜஸ்தானை பொறுத்தளவுக்கு கண்டிப்பாக bjpக்கு சர்ப்ரைஸ் இருக்குது. ஒரு என்னன்னா ஏற்கனவே சொல்ற மாதிரி ராஜஸ்தான்லேயும் hariyanaலையும் இந்த விவசாயிகள் இந்த எழுச்சி இதெல்லாம் ஒட்டி அங்கே வந்து ஒரு ஆன்டி bjp சென்டிமெண்ட் இருக்குது.
ராஜபுத்ரா எதிர்ப்புகள்.
அது Congress உக்கு பயன்படும். ஆனாலும் கூட modi ஃபேக்டர்னு ஒன்று இருக்குது, அதை நீங்கள் மறுத்துட முடியாது. இது எல்லாரும் சொல்கிறாங்க. இவர் prashant kishore சொல்கிறாரு, modi யின் செல்வாக்கு சரிந்து இருக்கிறது, ஆனால் அவர் முழுமையாக அவரை தோல்வி அடைய அளவுக்கு சரிஞ்சிருக்கான்னு நமக்கு தெரியலன்னு சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் என்ன சொல்றாங்க, மக்களிடையே கிளர்ச்சி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கிறது, modi ஆட்சிக்கு வந்தால் மக்கள் தெருவிறங்கி போராடுவார்கள். இதெல்லாம் ஒரு பக்கம் சொல்லிட்டு modi யின் செல்வாக்கு அந்த அளவுக்கு வீழ்ச்சி அடையலை அப்படின்னு தோணுது அப்படின்னு சொல்றாங்க. இன்னொன்று, bjpயை பொறுத்தளவுக்கு மத்திய பிரதேஷ், குஜராத், சத்தீஸ்கர் இந்த மாநிலங்கள் வந்து அவங்களோட பேங்கிங் மாநிலம், அதிகமான சீட்டுகளை பெற்ற மொத்தம் 66 சீட் இருக்குது. 66 சீட்டில் 90 விழுக்காடு சீட் அவங்க வந்து குஜராத், இந்த மத்திய பிரதேஷ், குஜராத், சத்தீஸ்கரில் பெற்றிருக்கிறாங்க. இந்த முறையும் அந்த எண்ணிக்கையில பெரிய மாற்றம் வராது அப்படின்னு அவர் சொல்றாரு.
ஆனா மத்திய பிரதேசல அகிலேஷ் யாதவோட கூட்டணி வச்சிருக்கிறாங்க. அவங்களுக்கு 6% மத்திய பிரதேசல ஓட்டு இருக்குது. இப்ப அது சேருது இல்லையா?
கண்டிப்பா
அப்ப போன முறையே 3% ஓட்டு தான் தோத்தாங்க.
சரி, அந்த பார்டர் ஸ்டேட்ஸ் இருக்குது, இங்கே இருக்கிறது அங்கேயும் ரிஃப்ளெக்ட் ஆகும் அப்படின்னு தான் அங்கே பெரும்பாலும் கருத்து இருக்குது, இவருடைய அனுமானம்.
ஆமா,
அதுக்கு பிறகு bjp Congress போட்டியிடுற தொகுதிகளில் ஸ்ட்ரேட் ஃபைட்டுங்கிறது கிட்டத்தட்ட 170 சீட்டில் இருந்துச்சு. 2019 இருந்தது மாதிரி இந்த முறையும் Congress bjp அதிகமான சீட்டுகளை பெறும். இதெல்லாம் அவருடைய அனுமானம். அந்த அனுமானத்தெல்லாம் சொல்லிட்டு இங்கே பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் அவர் சொல்லும்போது bjp is declining, bjp தன்னுடைய செல்வாக்கு இழந்து வருகிறது. இது prashant kishore சொல்றதையும் சேர்த்து சொல்றார்.
அதுக்கு பிறகு இழந்து வந்தாலும் 303 இருக்குல்ல, வழக்கமாக இப்போ யோகேந்திர யாதவ் போன்றவர் என்ன சொல்கிறாங்க, 303லேருந்து ஒரு 50 ஆட்டோமேட்டிக்காக இழக்கும். இழந்தா என்ன வரும்? நீங்கள் வந்து கிட்டத்தட்ட 253 அந்த பாயிண்ட்டுக்கு வந்துடுவாங்க. அது பெரும்பான்மை தராது. bjp சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டியாக வருமே தவிர அது மெஜாரிட்டியோட வராது அப்படிங்கிறது இது வரைக்குமான கணிப்பு. இதே கணிப்பில் இவரும் கூட இது க்ளோஸ் கால். இவர் இது வரைக்கும் bjp ஆட்சி அமைக்கணும்னு நேரடியாக சொல்ல, ஆனால் சாத்தியம் இருக்கிறது. பிரசாந்த் கிஷோரோட வெர்ஷனை விட கொஞ்சம் பிரசாந்த் கிஷோர் வெளிப்படையாக வந்து bjp தான் ஆட்சி அமைக்கும்னு சொன்னபோது பிரசாந்த் கிஷோருக்கு பரவாயில்ல அடி விழுந்த உடனே அப்படிலாம் இல்லை, மோஸ்ட் லைக்லி பாசிபிள்னு இவர் ரஜீப் சர்தே மோஸ்ட் லைக்லி பாசிபிள்ங்கிற ஒரு வருஷனை இவர் வச்சிருக்கிறார்.
கொஞ்சம் இறங்கி வந்திருக்கிறார்.
இப்போ இதுக்கு அடுத்தால தான் பெரும்பாலும் bjpயினுடைய செல்வாக்கு குறைந்திருக்கிறது அப்படின்னு சொல்ற yogendra yadav அவருடைய கருத்து கணிப்பு இருக்குது. Prashant Kishore Yogendra Yadav பற்றி சொல்லும்போது அவர் களத்திற்கு செல்பவர், அவருக்கு கூடுதலாக தெரியும், அவரை நான் மதிக்கிறேன், ஆனாலும் அவரோடு முரண்படுகிறேன். bjp கண்டிப்பாக 303 சீட்டு வரும். எதை வச்சு நீங்கள் இந்த கருத்து கணிப்பை சொல்றீங்க அப்படின்னு கேட்டோன்னே, நீங்கள் எதுக்கு இந்த கேள்வி கேட்குறீங்கன்னு தெரியும், நான் தனியாக உட்காந்து ரூம்குள்ளே உட்காந்து எனக்கு தோன்றதை நான் வந்து இமேஜின் பண்ணுறேன், கற்பனை பண்ணுறேன் அப்படின்னு வச்சுக்கோங்க. பிடிச்சிருந்தா வச்சுக்கோங்க, பிடிக்கலன்னா தூக்கி தூர போடுங்க. என்கிட்ட திரும்ப திரும்ப இந்த கேள்வி கேட்காத மாதிரி அவர்கிட்ட கோவப்படுறாரு. அவர் கோவப்படுற மாதிரியே கேள்வி கேட்கல. அவர் கேட்டது bjp ஜெயிக்குங்க, எதை வச்சு ஜெயிக்கும்னு சொல்றீங்க அப்படின்னு சீனிவாசன் ஜெயின் கேட்குறாரு. நியூஸ் லாண்ட்ரி, வயர் உள்ளிட்டெல்லாம் வந்துருக்குது. அது இல்லைங்க, எனக்கு தோணுது. நான் வந்து கிரவுண்டுக்கு போனவன் கிடையாது, நான் போல்ஸ்டர் கிடையாது, அதனால் மாநில வாரியாக என்னால் சொல்ல முடியாது. சர்தேசா என்ன சொல்றாரு, நான் நம்பர் சொல்ல முடியாது, bjp வரலாம். இது ரஜீப் சர்தேசாவினுடைய கருத்து. இவர் என்ன சொல்றாரு, நான் கிரவுண்டில் போய் என்கிட்ட நம்பர்ஸ் இல்லை, நான் வந்து தோராயமாக தான் சொல்கிறேன், எனக்கு ஒரு அசஸ்மெண்ட்டுக்கு ஒரு ப்ராடர் அசஸ்மெண்ட் புத்தாம் பொதுவாக நான் சொல்லுகிறேன், இதுதான் எனக்கு கட் ஃபீலிங், இதுதான் வர வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி prashant kishore சொல்றாரு. இப்போ இந்த நம்பர்ஸ் இப்படி சொல்கிற prashant kishore இவர்கிட்ட யோகேந்திர யாதவ் கிட்ட அவர்கிட்ட இருக்கிற டேட்டா வந்து அவர் வந்து கிரவுண்டுக்கு போகிறாரு. கிரவுண்டுக்கு போனால் மக்களை பார்க்குறாரு. மக்கள் மத்தியில் bjp எதிர்ப்பு இருக்குது அப்படின்னு தெரிஞ்ச உடனே, ஓ இதுதான் காமனான ட்ரெண்ட் போல இருக்குன்ட்டு yogendra yadav பேசிடுறாரு. அப்படி கிடையாது, modi மீதான அதிருப்தி இருக்கிறது, விலைவாசி ஏற்றம் தொடர்பாக ஏழைகள் தங்களுடைய அடிப்படை வசதிகள் பூர்த்தி செய்யப்படவில்லை என்பதற்காக இருக்கிறது. ஆனால் அது modi யை வீழ்த்த வல்லது அல்ல, ஓட்டை இந்த பக்கம் ஷிஃப்ட் பண்ணும், பெரிய அளவில் bjp வீழ்த்துறாதுன்னு அவருடைய அனுமானம். Yogendra Yadav ஆரம்பத்திலிருந்தே சொல்றாரு, bjp 272 மார்க்கை தொடாது. இதை அவர் திரும்ப திரும்ப சொல்றாரு. தனிப்பெரும் கட்சியாக வருங்கிறத எனக்கு தெரிஞ்சு இந்த போல்ஸ்டர்ஸ் யாருமே குறைச்சி மதிப்பிடலை. bjp இருக்கிற கட்சிகளில் அதிகமான சீட்டு வாங்கும். paragala prabhakar சொல்லும்போது 180 சீட் bjp வாங்குறாரு.
இவ்வளவு அதிகம் போனாலும் 220 தாண்டாதுன்றார்.
220 தான் மேக்சிமம். நான் வந்து தாராளமாக எண்ணிக்கை போட்டால் 220ங்கிறாரு அவர். அவருடைய அசஸ்மெண்ட் வச்சு அவர் வழக்கமாக போடுறாரு, தென் மாநிலங்களில் மொத்தமாக நக்கிக்கிட்டு போயிடும் bjpக்கு. இந்த பக்கம் யூபியில், bihar இல், இதர hariyana, ராஜஸ்தான் இப்படி வரிசையாக எடுத்தீங்கன்னா இந்த பகுதிகளெல்லாம் bjpக்கு எதிர்ப்பு இருக்குது. அப்போ இது வந்து குறைவதற்கு தான் எல்லா வகையிலும் வாய்ப்பு இருக்குது. bjp தன்னுடைய உச்சத்தை ஏற்கனவே கடந்த தேர்தலில் தொட்டு விட்டது. இதுக்கு மேலே அது தொட முடியாது. இருக்கிறது எல்லாமே இழக்கிறதுக்கு தான். அதே ஸ்டேட்டஸ்கோ மெயின்டைன் ஆகாது. இது paragala prabhakar சொல்ற லாஜிக். Yogendra Yadav, நான் 10 நாட்களுக்கு முன்னால் ஒரு இதை மாதிரி ஒரு கருத்து வெளியிட்டிருந்தேன். அப்போ எல்லாரும் என்ன சொன்னீங்க, அது ஃபர்ஸ்ட் கட்ட தேர்தல், இப்போ 4 கட்டம் 5 கட்டம் முடிஞ்சிருச்சு, இப்போ என்ன சொல்றீங்க அப்படின்னு கேட்டபோது தான் அவர் அதுக்கு ஒரு வீடியோ போட்டிருக்கிறார். அவர் ஒரு யூடியூபர் ஆகிட்டார். ஆக்சுவலி களத்தில் வேலை பார்க்குறவர், அவர் ஒரு யூடியூபராக இருக்கிறார். அவர் என்ன சொல்றாரு, bjp 240லேருந்து 260 வரை வரும், அது 272 தொடாது. அதனுடைய அலையன்ஸை பொறுத்தளவுக்கு 35லேருந்து 40 வரலாம். இந்தியன் congress INC வந்து 85 to 100 வரைக்கும் தனியாக கட்சியாகவே 85 100 வரைக்கும் வரும். அப்புறம் அதனுடைய அலையன்ஸ் இந்தியா அலையன்ஸும் 120ல 135 வரை வரும். இப்போ ஆஸ் ஆஃப் நோ இப்போ இருக்கிற ஸ்டேட்டஸ் படி யாருக்கும் பெரும்பான்மை கிடைக்காது. அதுதான் அவர் சொல்றது. ஒரு கூட்டணி ஆட்சி தான் அமைவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் அந்த கூட்டணி ஆட்சி அமைவதை பற்றி அவர் நிறைய சொல்லியிருக்கிறாரு. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் கேரளா, தமிழ்நாடு, பாண்டிச்சேரி உள்ளிட்ட மாநிலங்களில் bjpக்கு 2 சீட்டு எக்ஸ்ட்ரா கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஏற்கனவே பெற்றதில் கூட்டணியாக 2 சீட்டு கிடைக்கும். ஆந்திராவை பொறுத்தளவுக்கு ஏற்கனவே பெற்ற சீட்டுகள் வந்து 3 சீட்டு அதிகரிக்கும். அலையன்ஸ்க்கு 12 சீட்டு கிடைக்கும். 12 சீட்டு ஏன்னு கேட்டால் டிடிபியும் ஜனசேனாவும் அங்கே நல்ல செல்வாக்கோடு இருக்கிறாங்க. ஸோ 15 சீட்டு கிடைக்கும். தெலங்கானாவை பொறுத்தளவுக்கு 4 சீட்டு 4 சீட்டு, காங்கிரஸுக்கு 4 சீட்டு எக்ஸ்ட்ராவும் bjpக்கு 4 சீட்டு கிடைக்கும். ஒரிசாவை பொறுத்தளவுக்கு ஏற்கனவே 8 சீட்டு வச்சிருக்க bjp கூடுதலாக 4 சீட்டு கிடைக்கும். ஸோ சவுத் இந்தியாவை பொறுத்தளவுக்கு அவங்க வந்து 27 சவுத் இந்தியா இந்த பெல்ட்டு மொத்தமாக சேர்த்தா 27 சீட்டு வரைக்கும் கிடைக்கும். ஆனால் அப்படியே இங்கே வந்தீங்கன்னா karnataka வை பொறுத்தளவுக்கு அவங்களுக்கு பெரிய ஃபால் இருக்குது, ஸ்டீப் ஃபால். அப்போ இதையும் அதையும் சேர்த்து நீங்கள் வச்சிங்கன்னா அதுக்கு கெயினும் கிடையாது, லாஸும் கிடையாது. ஏற்கனவே இந்த பட்டியல இந்த குறிப்பிட்ட பகுதியில் அவங்க எவ்வளோ பெற்றாங்களோ அதை விட ஒரு சீட்டு கூட எக்ஸ்ட்ரா பெற முடியாது. அப்போ bjp ஜெயிக்குமா, ஆட்சி அமைக்குமா என்பதை வடக்கு மற்றும் கிழக்கு மாநிலங்கள் தான் முடிவு செய்யும். வடக்கு கிழக்கு மாநிலங்களை பொறுத்த அளவுக்கு bjp bihar இல் பெரிய அளவில் பெற முடியாது. அவங்க 5 சீட்டு அவங்க bjp தனிப்பட்ட முறையிலையும் அலையன்ஸாக 10 சீட்டு அங்கே குறைவும். bjp bihar இல் பெரிய அளவில் குறையும். உத்தரகாண்டில் 10 சீட்டு குறையும். பஞ்சாப், ஜம்மு, ஹிமாச்சலில் 5 சீட்டு குறையும். hariyanaவில் 10 சீட்டு குறையும். இப்படி வரிசையாக அவர் சொல்லிட்டு bjp இன்னும் அதிகமாக maharashtraலையும் குறையும். இது எல்லாத்தையும் அவர் சொல்லிடுறார். சொல்லிட்டு அவர் சொல்றது, நீங்கள் வந்து பெரும்பாலும் bjp வந்து ஒரு 270 மார்க்கை கண்டிப்பாக தொடாது. அப்கி பார் சார்சோ பார்ங்கிறது நடக்க போகிறது இல்லை, 300ஐயும் தொடாது. அது இப்போ 260ங்கிற இடத்துல வந்து நிற்குது. இந்த வண்டி முன்னால் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் கடைசி இரண்டு கட்ட தேர்தல்களில், கடைசி இரண்டு கட்ட தேர்தலில் உத்தரப்பிரதேசம் இருக்குது. இந்த பகுதிகளில் உத்தரப்பிரதேஷ், bihar போன்ற மாநிலங்கள் அவங்க என்ன கொடுக்க போகிறாங்க, அந்த பகுதியில் என்ன மாற்றம் நடக்க போகிறது, அதை வச்சு தான் யார் நம்மை ஆட்சி செய்ய போகிறாருங்கிறது முடிவாகும்னு அவர் வந்து முடிச்சிருக்கிறார். bjp ஆட்சி செய்யணும்னு முடிக்கல அவர்.
யூபியில் 14, bihar இல் 8, hariyanaவில் 10, டெல்லியில் 7, மேற்கு வங்கத்தில் 8. இது எதுவுமே அவங்களுக்கு பாசிட்டிவாக இல்லையே.
பாசிட்டிவாக இல்லை. ஆனால் கடைசி ரெண்டு கட்ட தேர்தலில் இன்னும் தீவிரமாக அவர் ஆக்சுவலி அவர் கடைசியாக முடிக்கும் போது அவர் சொல்கிறது என்னன்னா, நான் பாருங்க, bjp ஒரு க்ளோஸ் காலில் இருக்குது, அது தோற்கிற தருவாயில் இருக்கிறது. நம்ம கடைசி இரண்டு கட்ட தேர்தலில் நம்பிக்கை விட்டு விடக்கூடாது, இன்னும் தீவிரமாக அடித்தா டக்குன்னு அவங்களை தோக்க வைக்கிறதுக்கு எல்லா வாய்ப்பும் இருக்கிறது. அவர்கள் தோற்கிறார்கள், அவங்க பெரும்பான்மை பெற முடியாது, கூட்டணி கட்சியினுடைய தயவை ஏற்றுதான் அவர்கள் இருக்க வேண்டும். இது அவர் சொல்றாரு. இதை சொல்லிட்டு அவர் சொல்றாரு, அடுத்த ரெண்டு கட்ட தேர்தல் இருக்கு, இந்த மெசேஜை உங்களுடைய மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்காரங்க யாரும் சொல்ல மாட்டாங்க. மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்காரங்க இப்போ prashant kishore ஆகட்டும், ரஜித் சர்தேசாய் ஆகட்டும், எல்லாருமே என்ன சொல்லிடுறாங்க, நான் அவங்க வந்து பொலிட்டிஷியன் கிடையாது, நாங்கள் ஜேர்னலிஸ்ட், எங்களால் யாருக்கும் ஒரு பயாஸ்டாக ஒன்றும் சொல்ல முடியாதுங்கிறார். இவர் என்ன சொல்றாரு, இப்படி ஒரு நிலைமை எப்படி இருக்குது, நீங்கள் கிரவுண்டில் அடுத்த ரெண்டு கட்ட தேர்தலில் ரொம்ப தீவிரமாக வேலை பார்க்கணும் அப்படின்னு சொல்றாரு. இதை அப்படியே நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா paragala prabhakar சொல்லும் பொழுது 220 அந்த இடத்துக்கு தான் வரும், அதுக்கு ஒரு பட்டியல் போடுறாரு. இது எல்லாத்துக்கும் அப்பால சி ஓட்டர் தேஷ்முக்ங்கிற ஒருத்தவர், அவர் பேர் வந்து யஷ்வந்த் தேஷ்முக், அவர் குவிண்ட்க்கு ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு. அவர் சொல்றது மிக மிக முக்கியமான விஷயம். அவர் என்ன சொல்றாரு, ஆரம்பத்தில் எலெக்ஷன் ரொம்ப டண்டான கூலாக இருந்தது, எந்த விதமான மேலே கீழே எதுவுமே இல்லை, ஒரு சைடாக இருந்ததுன்னு எல்லாரும் சொன்னாங்க. அப்படி கிடையாது, கிரவுண்டில் கண்டிப்பாக bjpக்கு எதிராக அழுத்தம் இருந்தது. இன்னொரு விஷயம் அவர் சொல்றது, எல்லாருமே ஓவராக அனலைஸ் பண்ணிட்டாங்க. நான் வந்து prashant kishore சைடையும் சொல்கிறேன், yogendra yadav சைடையும் சொல்கிறேன், ஓவராக அனலைஸ் பண்ணிட்டாங்க. அப்படி கிடையாது. கிரவுண்டில் ரெண்டில் ஒருத்தர் bjpக்கு ஆதரவாக இருக்கிறாங்க, ரெண்டில் ஒருத்தர் modiக்கு ஆதரவாக இருக்கிறாங்க. அவர் சொல்லாமல் விட்ட ஒரு விஷயம் என்னன்னா, ரெண்டில் ஒருத்தர் bjpக்கு ஆதரவாக இருக்காருன்னா ரெண்டில் ஒருத்தர் bjpக்கு எதிராக இருக்கிறார், ரெண்டில் ஒருத்தர் modiக்கு ஆதரவாக இருக்காருன்னா ரெண்டில் ஒருத்தர் modiக்கு எதிராக இருக்கிறார். இதையும் சேர்த்து தான் அவர் சொல்றார். அப்படி இருக்கும் பொழுது களம் அதுதான் முடிவு பண்ணும். சில அனலைசிஸ் வந்து ஓட்டர் டர்ன் அவுட் குறைஞ்சி போச்சு, ஓட்டு போட வரல. இப்போ prashant kishore சொல்லும்போது வெயில்னால வரல, வெயில் காரணமாக கூட வராமல் இருக்காங்க அப்படின்னு சொல்றாரு. அவர் வந்து modi ஆட்சிக்கு வந்தால் மக்கள் தெரு வரைக்கும் அதே வெயிலேருந்து போராடுவாங்கன்னு சொல்றாரு. இவர் அந்த போல்ஸ்டர் அவர் கேட்டுக்கிறது, இந்த ப்ரெடிக்ஷன்ஸ், இந்த கருத்தை உருவாக்குவது, இந்த மாதிரி விஷயங்களை நம்பாதீர்கள். அந்த வேலையை செய்ய போகிறது நாங்கள்.
ஆனால் எக்ஸிட் போலுக்குள்ள இவங்களும் என்ன வேலை பண்ண போகிறாங்கன்னு தெரில. ஆனால் இது எல்லாத்தையும் வச்சு நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது, இந்த எலெக்ஷன் மக்கள் மத்தியில் இப்போ வந்து ஃபூல்பூர் நம்ம இன்னைக்கு பேசணும். ராகுல் காந்தி போன இடத்துல ஃபூல்பூரில் கூட்டம் வந்து அலைமோதுது, அந்த பேரிகேட்லாம் உடச்சிட்டு மக்கள் வர்றாங்க. இந்த சென்டிமெண்ட்ஸ் ஓட்டாக கன்வெர்ட் ஆனாலும் இந்த ஓட்டர் election கமிஷனுடைய வெளிவந்த விவரங்கள் எல்லாமே டூபியஸாக இருக்குது. தேர்தல் கமிஷன் வந்து சுப்ரீம் கோர்ட்டில் போய் நாங்கள் எதுக்கு 17C ஃபார்மை கொடுக்கணும், அப்படி கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை, அது எங்களுடைய கடமை கிடையாதுன்னு அங்கே போய் சொல்கிறாங்க.
சட்டத்திலே இல்லை அப்படின்றாங்க.
எவ்வளோ ஓட்டு போட்டோங்கிறது தெரிஞ்சிக்க வேண்டியது. ஏன்னா election commission மேலே எங்களுக்கு நம்பிக்கை இல்லை அப்படின்னு ஒரு கருத்து வந்துச்சுன்னா அதுக்கு பதில் சொல்ல கடமைப்பட்டிருக்கிற election commission அப்படிலாம் அவங்களுக்கு கொடுக்கணும்னு அவசியம் கிடையாதுன்னு சொல்லுது. இப்போ இந்த சூழல், இந்த பின்னணிலாம் வச்சு பார்க்கும் பொழுது ஒருவேளை இந்த தேர்தல் நம்முடைய வாக்குகளை இவர்கள் திருடி மேனிப்புலேட் பண்ணுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஏற்கனவே நம்ம தொடர்ச்சியாக பேசிட்டு இருக்கோம். இந்த அனலிஸ்ட் எல்லாருமே அவங்கவுங்க ஒவ்வொரு இடத்துல இருந்து சொல்றாங்க. வர்ற கருத்துக்கள் bjpக்கு எதிரான ஒரு அலை இருப்பதாகவே தோன்றுகிறது. அலையே இல்லைன்னு ஒரு தரப்பு சொல்றாங்க. இதற்கு அப்பால மக்கள் வாக்களித்திருக்கிறார்கள். அளித்த வாக்கு உண்மையில என்ன ரெப்ளிகேட் பண்ணியிருக்குது, என்ன பிரதிபலிச்சிருக்குது அப்படிங்கிறது குறித்து தெரிந்து கொள்வது ஜூன் 4 வரைக்கும் வெயிட் பண்ணோம் அப்படின்னாலும் தேர்தல் கமிஷனை நம்பி அப்படி வெயிட் பண்ண முடியுமா அப்படிங்கிற கேள்வி, அதை வந்து நம்மளால் தவிர்க்க முடியல.
ஓகே, நிறைய விஷயங்கள் பேசியிருக்கிறோம். அது மக்கள் அதை பரிசீலிக்கட்டும். ஜூன் 4க்கு பிறகு மீண்டும் நம்ம குறித்து பேசலாம். நன்றி.